வாழ்க வளமுடன். இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் என்ற அருட்தந்தையின் இரண்டொழுக்க பண்பாட்டினை வார்த்தைகளாக மட்டுமல்லாமல் வாழ்க்கையிலும் முழுமையாக கடைபிடித்து வாழ்பவர். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற தத்துவங்களை முழு மூச்சாக கொண்டு தன்னை முழுமையாக இந்த சமுதாய பணிக்காக அர்ப்பணித்திருக்கும் திரு விவேகானந்தா சேவாலயத்தின் நிறுவனர் திரு செந்தில்நாதன் ஜி அவர்களுடைய முன்னிலை உரை இப்பொழுது.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு உங்க எல்லாத்துக்கும் கிடைச்சிருக்கு. யாரை கொண்டாட வேண்டுமோ அதை சரியாக கொண்டாடுவதற்கு இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கான். இந்த வாய்ப்பை பயன்படுத்துவதும் ஒரு பாக்கியம்தான். வாய்ப்பு எப்போ எங்கு கிடைச்சாலும் அதை சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இது நான் நினைச்சோ நீங்க நினைச்ச நடக்கிறது இல்லை. இதுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற நல்ல உள்ளங்கள், பாரதியாருக்கு ஒரு விழா கொண்டாடணும் அப்படிங்கிற எண்ணமே எங்க மனசுல பாரதியார் தான் உண்டாக்கி இருக்காரு. அதுதான் இன்னைக்கு செயல் வடிவமா ஆச்சு ஒழிய, அப்ப இந்த காலகட்டத்துக்கு மிக மிக முக்கியமான விஷயங்கள் பாரதியார்கிட்ட இருக்கு. எனக்கு ஒரு வருத்தமும் உண்டு. டிசம்பர் 12 சிறப்பா கொண்டாடுறாங்க. உங்களுக்கே தெரியும் யாருடைய பிறந்த நாள், சூப்பர் ஸ்டார். நான் தப்பு சொல்ல, அதற்கு முந்தைய நாள் தான் பாரதியார், மகாகவி பாரதியாருடைய ஒரு பிறந்த நாள். இந்த மகாகவி பாரதியார் கல்கத்தாவில் ஒரு மாநாட்டுக்கு போயிருந்திருக்கார். அந்த மாநாட்டுக்கு போயிருந்தப்போ சுவாமி விவேகானந்தர் உயிரோட இல்லை. அவருடைய சிஷ்யை நிவேதிதா இருந்திருக்காங்க. நிவேதிதா அன்னை போய் பார்க்கிறாரு. பார்த்துப்போ அவங்க அவரு கூட பேசுறாங்க. நீ யாரு என்ன அவர் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. நான் ஒரு புரட்சி கவிஞர் அப்படின்னு. என்ன கவிதை பாடிருக்கிறீங்க? பெண் விடுதலை பத்தி பாடுறேன் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. அப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு. எனக்கு 2 பெண் குழந்தைகள் அப்படிங்கிறாரு. கல்யாணம் ஆயிடுச்சு, ஆண் வாரிசு இல்லை, மகப்பேறு இருக்கு, இது எல்லாத்துக்கும் ஒரே பதில சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம். உன் மனைவி எங்க அப்படின்னு கேட்கிறாங்க. நாங்க பொதுவா என் மனைவிகளை வெளியில அழைச்சிட்டு வர பழக்கம் இல்லை அப்படின்ட்டாங்க. அப்போ நிவேதிதை அன்னை சொல்றாங்க, விவேகானந்தருடைய சிஷ்யை, ஒரு கண்ணிலே நீ உலகத்தை முழுசா பார்க்க முடியுமா அப்படின்னு. புரியல அப்படின்னாங்க. உன் வீட்டில் இருக்கிற பெண்ணுக்கே நீ சுதந்திரம் கொடுக்கல, எப்படி உலகத்தில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் சுதந்திரம் கொடுக்க முடியும்? போய் அவளை அழைச்சிட்டு வா அப்படின்னு. இது அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய மன மாற்றம். சொல்றவனும் சரியா சொல்லி கேட்கிறவனும் சரியாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பாரதியாருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் அவர் வந்து அவருடைய மனைவி எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போனார். அப்போ பாரதியார் அவரை நிவேதிதை அன்னையை தொழுது நிற்பேன்னு சொல்லி ஒரு பாட்டை எழுதியிருக்கார். அருளுக்கு நிவேதனமாய் அன்பினுக்கு ஒரு ஆலயமாய்ன்னு அது ஆரம்பிக்கும். அப்படி ஒரு மாற்றம் கொண்டு வந்தப்போ நிவேதிதை அவரை கூட்டிட்டு போய் ஒரு நின்று ஒரு பெரிய ஆலமரத்தில் பார்க்க சொல்றாங்க. பாரதியார் பார்க்கிறாரு, ஒண்ணுமே தெரியல. நல்லா பாரு, நல்லா பாரு, நல்லா பாரு, உத்து பாருங்கிறாங்க. அங்க பாரத மாதா நிக்கிறாங்க. அந்த பாரத மாதா கையில விலங்கு இருக்கு. அப்போ நிவேதிதா கேட்கறாங்க, அதை நீ உடச்சி எறிய முடியும் உன்னால, அதை செய்ய அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம்தான் அவர் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனோட பாடினது. சுதந்திரத்துக்கு முன்னால பாரதியார் போயிருந்தா கூட ஆடுவோமே பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று பாடினார். சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஆனா பாட்டு பார்த்தீங்கன்னா எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா அப்படின்னார். எங்களுக்கு அவருடைய இப்ப திருக்குறள் சுருக்கமா இருக்கிறதுனால எவ்வளவு பேர் நம்மளால அதை கொண்டாட முடியும். அந்த காலம் மாதிரி பெருசா ஆயிரக்கணக்கான சொல்ல திருக்குறள் 2 1.75 அடி, அதை விட கம்மி 2 வார்த்தை 3 வார்த்தையில பாரதியார் பாடியிருக்கார். ஆத்திச்சூடி, அச்சம் தவிர ஆண்மை தவிர. அதுல எங்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருந்தது ஊருக்கு உழைத்திடல் யோகம். இதுதான் எங்களோட இன்ஸ்பிரேஷன். அந்த தாரக மந்திரம் என்னன்னா, யோகம்னா நீங்க காரு பணம் பங்களா எல்லாம் யோகம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் எது யோகங்கிறது பாரதியாருடைய பார்வையில பார்த்தா ஊருக்கு உழைத்திடல் யோகம் அப்படின்னு. அந்த வகையில பாரதியார் ஒரு விதையார் தூவி எங்களை எல்லாம் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காருன்னா, நான் இந்த மாதிரி விழா கற்பனை கூட பண்ண மாட்டேன். ஆறுமுக ஐயா எல்லாம் மிக பிரம்மாண்டமா நடத்துனாங்க கோவையில அந்த பாரதியார் விழா. அந்த வருஷம் பூரா பாரதியாருடைய கவிதைகள் புக்கு கொடுத்து, பாரதியாரை பத்தி கேலண்டர் எல்லாம் கொடுத்து, அந்த பணத்தை எப்படி நல்ல வழியில செலவு பண்றாங்கிறதுக்கு திருப்பூர் மக்கள் மாதிரி யாரும் கிடையாது. அப்படி ஒரு நல்ல விழாவுக்கு எவ்வளவோ பிஸியில கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரோடு கூட பிளாக், இத்தனையும் தாண்டி வந்து இந்த அளவுக்கு செய்யறாங்க அப்படிங்கிறது வந்து இது பாரதியாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுப்பனை. ஏன்னா அதை கொண்டாடுறதுக்கு எத்தனைதான் அவர் சொல்லியிருந்தாலும் அதை கொண்டாடுறதுக்கு ஒரு மக்கள் கிடைக்கணும், இந்த மாதிரி மக்கள் கிடைக்கணும் அப்படிங்கிற திருப்பூர் உண்மையிலேயே இந்த ஞாயிற்றுக்கிழமை இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. நானும் கேட்கத்தான் வந்தேன், திடீர்னு பூபதி என்ன நீங்க பேசணும் இப்பதான் சொன்னார். அதனால நான் பாரதியாரை பத்தி நான் சொல்லுவேன், Tamilaruvi Manian ஒரு மிகச்சிறந்த ஒரு செலெக்ஷன். அதை நான் முரளிஜி கிட்ட கேட்ட உடனே ரெண்டே எழுத்து தான் உச்சரிச்சார், ஓகே அப்படின்னாரு. நல்ல விஷயத்துக்கு விவேகானந்தர் சொல்றாரு, இதோட சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒரு நாடும் ஒரு தனி மனிதனும் முன்னேறுவதற்கு மூன்று ஒரு கொட்டேஷன் கொடுக்கிறார். அந்த கொட்டேஷன் என்ன? ஒரு தனி மனிதனுக்கும் சரி, ஒரு நாட்டுக்கும் சரி, நல்லவனாக இருப்பது நன்மை செய்வது. ஃபர்ஸ்ட் நல்லவனாக இருப்பது, நன்மை செய்வது. இரண்டாவது பொறாமையும் சந்தேகமும் இல்லாமல் இருப்பது. அது வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அது இருந்தால் முன்னேற முடியாது. பொறாமையும் சந்தேகம் இல்லாமல் இருப்பது. மூன்றாவது மிக முக்கியமானது, நன்மை செய்யக்கூடிய நபர்களுக்கு நாம் ஆதரவு தெரிவிப்பது. இந்த இடத்துலதான் மாத்திருவோம். எவனாவது செஞ்சா அது முடிஞ்ச வரைக்கும் தடுக்கவும் பார்ப்பாங்க, உனக்கெல்லாம் எதுக்கு இது? அப்படி இல்லாம என்னைய மேடையில் ஏற்றி முரளிஜி அழகு பார்க்கறாருன்னா இது என்னோட பெரிய பாக்கியம்தான். அதுக்கு பாரதியாரும் விவேகானந்தரும் ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப நான் சொன்னேன், Tamilaruvi Manian கூட்டாளர் சரி பண்ணிடுவோம் அப்படின்னாரு. உண்மையில தமிழருவி மணியனுக்கு ஒரு போன் பண்ணனாலதான் என்னுடைய வேலையா இருந்ததே ஒழிய A to Z அவங்களோட இதுதான். அந்த மாதிரி ஒரு சத் சங்கம் கிடைச்சது என்னுடைய மிகப்பெரிய பாக்கியம். இப்ப திருப்பூர்ல பாரதியார் விழாவுக்கு இது ஒரு பிள்ளையார் சொல்லி, ஏன்னா ஆறுமுக ஐயா கோயம்புத்தூர் விட்டாரப்பா குத்து விளக்கு ஏத்துறதுக்கு என்னை கூப்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், இன்னும் 5 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப குத்து விளக்கு ஏற்றி வச்சோம். இப்ப திருப்பூர்ல அதே டீம் இங்க வந்திருக்கோம். அதே டீம் இன்னைக்கு பாரதியார் விழாவை 2007 நாங்க விவேகானந்த சேவாலயம் ஆரம்பிக்கும் பொழுது முதல் சொற்பொழிவாளர் Tamilaruvi Manian. இப்ப இந்த பாரதியார் விழாவுக்கும் Tamilaruvi Manian. உண்மையை சொல்லுபவர், உறக்கச் சொல்பவர், உடைச்சி சொல்பவர், இந்த 3 தகுதி. பாரதியார் சொன்ன அச்சம் தவிர, ரௌத்ரம் பழகு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஒரு இலக்கணமா நிறைய பேர் மேடையில பேச முடியும். தனிப்பட்ட முறையில கடைபிடிக்கிறாங்களான்னா சந்தேகம்தான். ஒண்ணு கடைபிடிக்க முடியாமல் இருக்கலாம், அல்லது கடைபிடிக்க அவசியம் இல்லைன்னு இருக்கலாம். ஆனால் வரிக்கு வரி கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபர் இன்றைக்கு நம்மிடையே இன்னைக்கு வாடகை வீட்டில் இருக்கார். படிச்சு பாருங்க, அவருடைய புக்குகள்லாம் இருக்கு. அப்போ இந்த மாதிரி உள்ளவர் ஒரு மகானை புரிஞ்சு கொள்ளணும்னா இன்னொரு மகான்னாலதான் முடியும்னு விவேகானந்தர் சொல்லுவார். அந்த வகையில எல்லாரும் எல்லாத்தையும் பத்தி சொல்லிட முடியாது. அதை அனுபவிச்சு அந்த அனுபவத்தை அவங்க பகிர வந்திருக்காங்க. அதனால இந்த மக்கள் அனைவருக்கும் உங்கள் ஒவ்வொருத்தருடைய பாதங்களில் விழுந்து நான் நமஸ்காரம் பண்ணி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த சென்னை சில்க்ஸ் ஆறுமுகையான் அவர்களுக்கும், முரளிஜி அவர்களுக்கும், பூபதி அண்ணா அவர்களுக்கும், கோப ரவிக்குமார்னு படிச்சு நான் வேற அவர்கிட்ட கேட்டேன், என்னங்க இவ்வளவு சாந்தமா சிரிச்சுட்டே இருக்கீங்க போல, எப்படி யார் கோப ரவிக்குமார் சொன்னது அப்படின்னு. தமிழ் இன்சியில போட்டு அப்படி கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. அவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.